வணக்கம். நான் சீதாலட்சுமி ஃப்ரம் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் வர்றேன். நான் ஒரு ஆர்கானிக் ஃபார்மர். என்னுடைய ஃபார்மில் விளைஞ்சது தான் இந்த ரைசஸ்ஸு.
Good evening, residents of Hiranandani.
அதுலேருந்து மதிப்பு கூட்டி malt, கஞ்சி mix, idiyappam, புட்டு மாவு எல்லாமே செஞ்சுருக்கோம்.
We welcome this evening for this amazing event and initiation run by Tamil Nadu State Rural Livelihood Mission.
இதில் ரொம்ப முக்கியமானது மால்ட். ஏன்னா இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம்.
And this is all shopping with a cause.
டேரெக்டாக பாலில் கலந்து சாப்பிட்லாம், காய்ச்ச வேண்டாம். அதே கஞ்சி மிக்ஸில் வந்து 9 வெரைட்டியான ரைசஸும் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கோம்.
So we request each and every one of you all to please join us this evening. Please be generous in shopping with us.
மஞ்சள் தூள் இருக்குது. மஞ்சள் தூள் வந்து எப்படி என்ன பெனிஃபிட்னா, அது வந்து பாரம்பரிய முறைப்படி அவிக்கிறது.
And we want you to encourage that you buy all these items which has been carefully handmade, handpicked and hand-packed by these amazing, strong individual women.
பசுசாணம், அந்த காலத்தில் பசுசாண நீர் வச்சு அவிப்போம். அந்த மெத்தடில் அவிச்சு நாங்கள் அரைச்சி கொண்டுட்டு வந்திருக்கோம். தென் இங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 9 வகையான, இப்போ வந்து 9 வகையான ரைசஸ் இருக்குது.
They're breadwinners for their family.
ஒவ்வொரு ரைஸும் ஒவ்வொரு ஹெல்த்தியானது, ஒவ்வொரு மெடிசனபிள் இதுவாக இருக்கிறது.
Each and every one of them come from a rural background. They all come here with a cause, and we want you all to encourage to stop by in each and every stall and have an amazing experience.
அந்த ரைசஸ் எதுவும் எல்லாமே நாங்களே விளைய வைக்கிறது தான். இதில் வந்து இந்த கருப்பு கவுனி மாவுன்னு சொல்கிறோம்ல, இந்த கருப்பு கவுனி மாவு வந்து இதில் வந்து நீங்கள் புட்டு செய்யலாம், இடியப்பம் செய்யலாம், கஞ்சி செய்யலாம், கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். 4 in 1 purpose இருக்குது இதில். இப்போ மோஸ்ட்லியானவங்க இப்போ கருப்பு கவுனிலாம் செய்ய தெரியலேன்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே நாங்கள் வந்து கருப்பு கவுனியை வந்து மற்ற ப்ராசஸ்லாம் செஞ்சு உங்களுக்கு இடியப்பம் புட்டு செய்கிற மாதிரியே நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம்.
We don't want you all to miss any counters, any stalls, because there are items ranging from household, regular using lentils, spices, all condiments are available, from saris, from Kanjivaram saris to cotton saris, where hand-woven textiles, and lot of snacks available, homemade chocolates, and lot of decorative items from terracotta to all the regular used items that is required, from towels to doormats, all snacks are available.
இந்த ரைஸ் இப்போ இந்த மால்ட்டு சொன்னேன்ல, இந்த மால்ட் வந்து நான் 5 வகையான ரைசஸ் கலந்துருக்கோம். என்னென்ன ரைசஸ்னால் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அறுபதாம் குருவை, பூங்காறு, ரத்தசாலி, 5 வகையான rises. ஒவ்வொரு ரைஸும் ஒவ்வொரு மெடிசனபிள். இதில் ஒன்றுன்னா கருப்பு கவுனி வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கும், அறுபதாம் குருவை வந்து எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது, மாப்பிள்ளை சம்பா வந்து haemoglobin அதிகரிக்கும், ரத்தசாலி வந்து ரத்தத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லது. இது இந்த இதை வந்து ஒரு ஃபீவர் இருக்கிறவங்க வந்து பாலில் கலந்து குடித்தாலும் கூட அந்த செவர் இது சொல்லுவாங்கல்ல, tiredness, அந்த tiredness போயிடும் இந்த Malt சாப்பிட்றதுல.
And welcome, welcome. We welcome all the residents of Hiranandani. Thank you for joining us.
Thank you.
இப்போ நீங்கள் குழு மூலியமாக வரீங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
Ma'am, இங்க we want எல்லா
இதுக்கு முன்னே இதுக்கப்புறம் இதுமாரி வந்து அதுனா உங்களுக்கு
Sorry,
ஸ்டாலையும் விசிட் பண்ணுங்க.
வியாபாரம் எதுனா வருமா? அதுக்கு
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் போங்க, அவங்களோட இன்டராக்ட் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது மகளிர் திட்டம் தான்.
Thank you so much evening join பண்ணதுக்கு.
மகளிர் திட்டத்தில் தான் நான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் இது பண்ணிகிட்ருக்கேன். என்னை வந்து அன்னை தெரசா வளாகத்தில் இயற்கை சந்தைன்னு போடுவாங்க, அதுக்கு வந்திருக்கேன்.
Oh, you're visiting, very good. Hey, volunteers, give a round of applause. There are the second time visitors. நம்ம கூட வந்திருக்காங்க. நேத்து ஷாப் பண்ணாங்க, இன்னைக்கு ஷாப் பண்ணாங்க.
இயற்கை சந்தையில் வந்து நான் வந்து எப்படின்னா, இயற்கை சந்தை வந்து இப்போ ஒரு 3 years 4 இயர்ஸாக நடக்குது.
We need your encouragement. Thank you. We welcome you all again.
அதுக்கு வந்து நான் ரெகுலராக வந்துட்டுருக்கேன்.
அவங்க எக்ஸ்ட்ரா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வந்திருக்காங்க.
என்னுடைய ரைசஸ் வந்து அங்கே விற்க எனக்கு மகளிர் திட்டம் தான் எனக்கு full and full support, full support.
சோ எக்ஸ்ட்ரா முடிஞ்ச எதாவது ஹெல்ப் கொடுங்க அவங்களுக்கு.
எனக்கு மகளிர் திட்டம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இங்கே வந்திருக்கோம் apartment மேலாக்கு.
We request, there are a lot of items.
இந்த மேலாலையும் இன்னும் எங்களுடைய ப்ராடக்ட் இப்போ தான் reach ஆகுது.
இன்னைக்கு வந்து புதுசா on request படி there is also tops and kurtis are available. A new counter has been opened.
நேற்று வந்திருக்கையில் எங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் அவங்க தெரியலை.
So please shop with us on that.
இப்போ வந்து இப்போ ஒரு 1 hour தான் ஆகுது. 1 ஹவருக்குள்ள சும்மா ஒரு 15 பேர் வரைக்கும் என்கிட்ட கஸ்டமராக வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ இது நாங்கள் ரெகுலர் இது வந்துச்சுன்னா நல்ல இவங்களுக்கும் நாங்கள் ஒரு நல்லது கொடுத்த திருப்தி இருக்கும்.
And once again, we want to remind you all that if you
அதுதான்.
இப்போ வரவங்களுக்கு உங்கள் contact number அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா ஆர்டர் பண்ணி கொடுப்பீங்களா?
want all these products, To be delivered to your home and on month-on-month basis, if you want repeat orders, there is a QR code available at the entrance.
இப்போ வந்து வர்றவங்களுக்கு என்னுடைய visiting, எங்களுடைய card இருக்குது, அதை கொடுக்குறோம். அவங்க எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து இது ஐயோ மறந்து போச்சு, இது courier மூலமாக நாங்கள் கொண்டு வந்து கொடுப்போம்.
Please scan the QR and then you will follow the link and you can make your subscription for month on month.
இதே 25 KG அந்த மாதிரி கேட்டாங்கன்னா டோர் டெலிவரியே பண்ணுவோம். ஏன்னா மதுரை வயலில் எங்களுக்கு குடோன் இருக்குது. நாங்கள் இது கொடுக்குறதுக்காக மகளிர் திட்டத்திலேருந்து எனக்கு நிறைய கஸ்டமர் கிடச்சிருக்காங்க. அதுக்கு நான் மதுரை வயலில் நான் குடோனே வச்சுருக்கேன். அவங்க கேட்குறவங்களுக்கு நான் அங்கேருந்து கொண்டு போய் டெலிவரி பண்ணிடுறேன். மகளிர் திட்டம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல், கிரேட்.